Hi hello friends, welcome to நம்ம ஏரியாவில் விருந்து என்ன. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கான ஒரு ஹேர் ஆயில் வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ரெடி பண்ணுறது வந்து ஒரு ஒன் வீக்குக்கு தேவைப்படுற ஆயில் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஹேர் ஆயில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஒன் வீக்குக்கு ஒன்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதுக்காக ஒன் வீக்குக்கு ஒன்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் சிரமம் பார்க்காம பண்ணினீங்கன்னா உங்களோட ஹேர் ஃபாலும் கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கனமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் நம்ம இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது, நீங்கள் அது வாங்கிக்கோங்க. உங்கள் ஹேருக்கு வந்து ஒன் வீக்குக்கு எவ்வளோ ஆயில் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து செம்பருத்தி பூ காஞ்சது எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை, இது மூணையுமே நம்ம அந்த ஆயிலில் ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். எல்லாத்தோட கலருமே மாறணும். அதோட எசன்ஸ் ஃபுல்லுமே நம்மளுக்கு ஆயிலில் வந்து நல்லா இறங்கணும். ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டது, கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ மூணுமே வந்து ஹேர் க்ரோத்தை வந்து அதிகரிக்கும். ஹேர் ஃபாலையுமே ஸ்டாப் பண்ணும். நம்மளுக்கு முடி உடனே அப்படியே கீழே வரைக்கும் வந்துடும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஹேர் ஃபால் கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். இது வீக்லி த்ரீ டைம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிகிட்டே வரணும். ஹேர் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி தான் கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக கொட்ட ஆரம்பிச்சிச்சு. எண்ணெய் வந்து இந்த மாதிரி வைக்கணும். நம்ம ஆயிலில் வந்து நிறைய சொத சொத சொதன்னு வைக்கக்கூடாது. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஹேரில் வந்து எண்ணெய் பட்டிருக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து கலரே வந்து மாறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா அதோடய எசன்ஸ் இறங்குற அளவுக்கு நல்லா நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த ஆயிலை வந்து வடிகட்டக்கூடாது, இதே இதிலே வச்சுக்கோங்க ஒன் வீக்குக்கு. இதை வந்து நீங்கள் ஸ்பூனில் எடுத்து நீங்கள் அப்படியே லேயர்ஸ் லேயர்ஸாக பிரித்து ரெண்டு வகடாக பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிகிட்டே வரணும். நீங்கள் டெய்லி அப்ளை பண்ண அப்ளை பண்ண உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி ஹேர் க்ரோத்தும் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பண் கண்டிப்பாக டூ லேயர்ஸாக நீங்கள் பிரித்து விட்டு நல்லா சிக்கு எடுத்துகிட்டு மேலேருந்து டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் அப்ளை பண்ணணும். ஒவ்வொரு ஹேராக நீங்கள் தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சம் லேயர்ஸாக எடுத்துகிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. நல்லா காலையில் எந்திரிச்சோடனே அப்ளை பண்ணிடுங்க. நைட்டு தூங்குறப்ப அப்ளை பண்ணக்கூடாது, காலையில் எந்திரிச்சோடனே அப்ளை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எப்படியுமே ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணுவோம். அப்போ நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறப்ப நல்லாவே நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து ஊறி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.